கீழடி அகழாய்வை உலக அரங்கில் எடுத்து சென்றதற்கு நடுவண் அரசுதான் காரணம் என கூறியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசாங்கம் வீட்டுக்கு செல்ல வேண்டும் எனவும் ராமதாசும் அன்புமணியும் தங்கள் கூட்டணியில்தான் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
தமிழுக்கு எப்பொழுதெல்லாம் மகுடம் சூட்ட முடியுமோ அப்பொழுதெல்லாம் பிரதமர் மகுடம் சூட்டி இருக்கிறார்கள். ஆனால் இந்த கீழடி ஒன்றை வைத்துக் கொண்டு ஏதோ அதன் தொன்மையை மறைப்பதற்கு பாஜக அரசு முயற்சி செய்வதை போல ஒரு பொய்யான குற்றச்சாட்டை இவர்கள், அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், சொல்லி வருகிறார்கள். எனக்கு வன்மையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உலக அரங்கில் நமது அகழ்வாராய்ச்சிகள் தெரியணும் என்றதுக்காகவும் ரீஜனல் அகழ்வாராய்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்ற முதல் கொள்கை வடிவமைப்பு பாஜக அரசு வந்த பின் தான் வந்தது. ஆக தொடர்ந்து இத்தகைய பாலியல் குற்றச்சாட்டுகள் தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அப்பா என்ன செய்கிறார் என்று தப்பு தப்பா நடக்குது, அப்பா என்ன செய்கிறார்னு எனக்கு தெரியல. அதனால பெண் குழந்தைகள் எங்கெல்லாம் எந்த அரசியல் பாதுகாப்பாக இல்லையோ அந்த அரசாங்கம் வீட்டுக்கு போக வேண்டிய அரசாங்கம்.
மேடம், பாமக பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணையுமா? தந்தை மகனுக்கு ஒரு பணிப்போரா போயின்னு இருக்கு.
அது உட்கட்சி பிரச்சனை, அவங்க எல்லாம் சரியா வரட்டும். இப்போ வரைக்கும் அவங்க, இப்போ நாங்க தேர்தலை பாமகவோட தானே சந்தித்தோம், அதனால எங்க கூட தானே இருக்கிறாங்க.